அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூல்ல இருந்து நாம தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம இதுவரையும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூல்ல இருந்து 172 பதிவுகளை வெளியிட்டுட்டோம். இன்னைக்கு நாம வெளியிடுறது 173வது பதிவு, பாடல் எண் 178. புலிப்பாணி சித்தரவங்க சோதிடத்தினுடைய அந்த அனைத்து அடிப்படை விஷயங்கள்ல இருந்து அனைத்து விஷயங்களையுமே அவருடைய அனுபவ ஞானத்தை கொண்டு 300 பாடல்கள்ல மிக தெளிவா நமக்கு விளக்கி காட்டிக்கிட்டே வர்றாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா. இப்ப அந்த வகையில நம்ம சென்ற 2 பாடல்கள்ல ஒரு ஜாதகனுக்கு ஏற்படக்கூடிய நோய் குறிகள், அந்த நோய் குறிகளினுடைய தாக்கங்கள் எதனால விளையுதுங்கிற காரணிகள், அதுக்கு காரகத்துவமான கிரகங்கள், அந்த கிரகங்களினுடைய நாடித்தன்மைகள், இது தவிர அந்த ஜாதகனுக்கு அவனுடைய ஜாதகப்படி தசாபுத்தி நடத்துகின்ற கிரகங்களினுடைய ஆதிபத்தியங்களை கொண்டு எந்த காலத்துல எந்த மாதிரியான வியாதி அந்த ஜாதகனுக்கு வரும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் மிக தெளிவா விளக்கி இருந்தாங்க. இப்ப இந்த பாடல்ல அந்த ஜாதகனுக்கு ஏற்படக்கூடிய அந்த நோய் குறிகளானது அவருடைய ஜாதகத்துல அந்த தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகங்களுடைய ஆதிபத்தியத்தை கொண்டு அங்கே ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த நோயானது விரைவில் தீரக்கூடியதா அல்லது தீர்க்க முடியாததா அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாங்க. பொதுவாக சோதிட சாஸ்திரப்படி பார்த்தோம்னா ஒரு மனிதனுடைய ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி சொல்லும் போது கோள்களால் உடல் தாக்கப்படுகிறது, அவனுடைய முன்வினை கண்மாவால் அவனுடைய உடல் சிதைக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் அவனுடைய ஆயுள் ஆரோக்கியத்தினுடைய விளக்கத்தை நாம தெரிஞ்சுக்கணும். இந்த சூட்சமத்தை சொல்றது தான் புலிப்பாணி சித்தருடைய இந்த பாடல், 178வது பாடல். முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம். குறித்திட்டேன் அட்டமத்தின் செயலே ஆனால் கொடும்பித்த நாடியதன் பிணியும் ஆனால் மறித்திட்டே போகுமடா மருந்து வேண்டாம் மற்றும் உள்ள சஷ்டமத்திற்கு ஐயமாகும் திரித்திட்டேன் வியத்தானம் தனக்கு வாதம் சிறப்பாக நடக்காமல் மாறுமானால் தரித்திட்டேன் மருந்துதன ஈவாய் என்று தயவுடனே புலிப்பாணி சாற்றினேனே அப்படின்னு இந்த பாடலை முடிச்சிருக்கிறார். இப்ப முதலடியில பார்க்கும்போது குறித்திட்டேன் அட்டமத்தின் செயலே ஆனால் அப்படிங்கிற அந்த வரியில உள்ள சொற்களுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, அட்டமத்தின் செயல், அதாவது ஒருத்தனுடைய ஜாதகத்துல அவனுடைய பிறந்த ஜனன ஜாதகப்படி அவனுடைய பிறந்த நேரத்துக்குண்டான ஜென்ம தசா இருப்புப்படி நாம பார்க்கிற போது அந்த ஜாதகனுக்கு அட்டமத்து அதிபதியினுடைய தசா புத்தியோ அல்லது அட்டமஸ்தானமான லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய தசாபுத்தியோ நடக்கிற காலத்துல கொடும்பித்த நாடியதன் பிணியுமானால் அப்படின்னு அந்த அடியில ரெண்டாவது வரியில சொல்றார். கொடுமை செய்யக்கூடிய பித்த நாடி சம்பந்தமான வியாதிகள் பிணியுமானால் சொல்றாருல, பிணினா வியாதி, நோய், டிசீஸ். அப்போ ஒருத்தனுடைய ஞாபகத்துல 8ஆம் இடத்து அதிபதியோ அல்லது 8ஆம் இடத்துல நிற்கக்கூடிய கிரகமோ பித்த நாடி கிரகமா இருந்து, அதாவது சூரியன், செவ்வாய், ராகு, கேது இந்த கிரகங்களா இருந்தா அந்த பித்த நாடி கிரகம் தசா நடத்தக்கூடிய காலத்துல அந்த ஜாதகனுக்கு வரக்கூடிய நோயானது பித்தநாடி சம்பந்தப்பட்ட நோயாகவும் இருந்தால் ரொம்ப கொடுமைங்கிறார். அதனாலதான் கொடும்பித்த நாடிங்கிறார். கொடும்பித்த நாடியதன் பிணியுமானால் அப்படின்னு அந்த அடியை முடிக்கிறார். மறித்திட்டே போகுமடா மருந்து வேண்டாம்ங்கிறார் இரண்டாவது அடியில. மறித்தல் அப்படின்னா மரணமாகுதல். இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. மருந்து வேண்டாம், மருந்து கொடுத்து பிரயோஜனம் இல்லைங்கிறார். அவனுடைய உயிரை காப்பாத்துறது பெரும் சிரமம் அப்படிங்கிறார். அடுத்து அந்த ரெண்டாவது அடியில ரெண்டாவது வரியா சொல்லும் போது மற்றும் உள்ள சஷ்டமத்திற்கு ஐயம் ஆகும். ஐயம்னா சிலேத்துமம் அல்லது கபம், இந்த மாதிரி நீர்த்தன்மை உள்ள வியாதிகளை குறிக்கிறது ஐயம்னு பேர். சஷ்டமம் அப்படின்னா ஆறாம் இடம். ஆறாம் இடத்து அதிபதி அல்லது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் சிலேத்துமம் கபம் சம்பந்தப்பட்ட கிரகங்களா இருந்து, அதாவது சுக்கிரனாகவோ சந்திரனாகவோ இருந்து அது தசா நடத்துற காலத்திலேயும் அதே மாதிரி அந்த ஜாதகனுக்கு கபம் சம்பந்தப்பட்ட, அதாவது சிலேத்துமம் சம்பந்தப்பட்ட நோய் வருமானால் அவனுக்கும் மரணாவஸ்தை தான் ஏற்படும், மருந்து கொடுத்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது புலிப்பாணி சித்தருடைய எச்சரிக்கை. அடுத்து மூணாவது அடியில சொல்றார் பாருங்க. சிரித்திட்டேன் வியத்தானம் தனக்கு வாதம் சிறப்பாக நடக்காமல் மாறுமானால். வியத்தானம் அப்படின்னு சொன்னா 12ஆம் இடம். அந்த ஜாதகத்துல லக்னத்துல இருந்து 12ஆம் இடம். இங்க 12ஆம் இடத்து அதிபதியோ 12ஆம் இடத்துல நிற்கிற கிரகமோ வாதநாடி கிரகமாக இல்லாமல் மாறி இருந்தால், இறுதியா சொல்ற போது சொல்றாரு, தரித்திட்டேன் மருந்து தன ஈவாய் என்று. மருந்து கொடுக்கலாங்கிறார். மருந்து கொடுத்தா காப்பாத்தலாம், குணமாகலாம், அவனுடைய ஆரோக்கியம் திரும்ப மீட்டெடுக்கப்படலாம் அப்படிங்கிறார். அப்படி இல்லாம வாதநாடி கிரகமா இருந்து அந்த ஜாதகனுக்கு வாத நோய் வருமானால், இப்ப மேலே முதலடியிலையும் இரண்டாவது அடியிலையும் சொன்னது மாதிரியே அவனுக்கும் மரணாவஸ்தை தான் ஏற்படும், மருந்து கொடுத்து பிரயோஜனம் இல்லை. தயவுடனே புலிப்பாணி சாற்றினேனே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இல்லையா? அந்த மாதிரி நோய்வாய்ப்பட்ட ஜாதகர்களை கண்டு அவர்கள் மேல் தயவு தாட்சணியம் கொண்டு இரக்கப்பட்டு அவர்களுக்கு இந்த சூட்சமத்தை நான் சொல்லி இருக்கிறேன் அப்படிங்கிறார். நோய் வந்துட்டா அலறி துடிக்க கூடாது. பிரம்மன் எழுதின எழுத்து பொய்யாகாது. ஒரு மனிதன் பிறக்கும் போதே இறப்பு நிச்சயிக்கப்பட்டு விட்டது. கவுண்ட் டவுன் போட்டாச்சு. பிரம்மன் நிர்ணயித்த அந்த ஆயுசு வரையிலையும் அவன் அனுபவிக்க வேண்டிய கர்ம வினைகள் ஒன் பை ஒன்னா, ஒன்றின் பின் ஒன்றாக அவனுக்கு சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். துன்பம், துயரம், இன்பம், சந்தோஷம், சௌபாக்கியங்கள், பணம், பட்டம், பதவி எல்லாம் கிடைச்சிக்கிட்டு இருக்கும், மாறிக்கிட்டு இருக்கும். அவன் பூர்வ ஜென்மாக்கள்ல தேடி வைத்திருக்கக்கூடிய புண்ணிய பலன்களுக்கு ஏற்ற, பாவ பலன்களுக்கு ஏற்ற சுக துக்கங்களை ஒன் பை ஒன்னா அனுபவிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனா அதை கண்டு துடிக்க கூடாது. துடிப்பதனால துன்பம் மேலோங்குமே தவிர குறையாது. வள்ளுவ பெருந்தகை சொல்றாங்க, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பத்தை கண்டு துவண்டு விட மாட்டார்கள், துன்பத்துக்கு அஞ்சாதவர்கள். வள்ளுவ பெருந்தகை சொல்றார். இந்த விளையாட்டா கூட நம்முடைய முன்னோர்கள் ஒரு உண்மையை வலியுறுத்துவதற்காக ஒரு கதை சொல்லுவாங்க. அதிகாலை வேளையில ஒரு குளத்துல நீராடிக்கிட்டு இருந்தாங்களாம் ரிஷிகள். அந்த நேரத்துல அந்த பக்கமா யமதர்மர் போய்கிட்டு இருந்தார். உடனே ரிஷிகள்லாம் கேட்டாங்க, என்ன தர்மராஜரே இவ்வளவு வெள்ளன இந்த ஊர் பக்கம் வந்திருக்கிறீங்க? அதுக்கு அந்த யமதர்மர் ரிஷிகளை பார்த்து சொன்னாராம், ஒரே நேரத்துல இந்த ஊர்ல இருக்கிற 1000 பேருக்கு கணக்கு முடிக்க வேண்டியிருக்கு இன்னைக்கு, அதனால அந்த கணக்கு முடிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன்னாராம். கொஞ்ச நேரத்துல யமதர்மர் திரும்பி தன்னுடைய யமலோகத்துக்கு போய்கிட்டு இருந்தாராம். பார்த்தா 2000 பேரை கூட்டிகிட்டு போனாராம். உடனே ரிஷிகள்லாம் சிரித்து கொண்டே அந்த யமதர்மரை பார்த்து கேட்டாங்களாம், என்ன 1000 பேருக்கு தானே கணக்கு முடிக்கிறதா சொன்னீங்க, 2000 பேரை கூட்டிகிட்டு போறீங்கன்னு. அதுக்கு யமதர்மர் சொன்னாராம், ஆமா 1000 பேருக்கு தான் கணக்கு முடிக்க வேண்டியிருந்தது, அதுக்காக நான் அந்த ஊர்ல பேதியை விட்டேன், பேதியில 1000 பேர் செத்தான், அதை பார்த்து பீதியிலேயே 1000 பேர் செத்தான், அதனால அந்த பேதியில செத்த 1000 பேர்த்தையும் பீதியில செத்த 1000 பேர்த்தையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிறேன் அப்படின்னு சொன்னாராம் யமதர்மர். நம்ம உலகத்துல நடக்கக்கூடிய அந்த பேரிடர் காலத்துல எல்லாம் பார்க்குறோம், சுனாமி, இந்த கோவிட்-19 இந்த காலத்துல எல்லாம் பார்க்குறோம், கொரோனா காலம், எத்தனை பேர் உண்மையிலேயே செத்தாங்க, எத்தனை பேர் பயந்து செத்தாங்கிறதெல்லாம் கணக்கெடுக்க முடியாம போச்சு. மரணம் என்பது மனிதன் பிறந்தவுடனேயே நிச்சயிக்கப்படுது. துன்பங்களுக்கோ துக்கங்களுக்கோ நோய்க்கோ கண்டு அஞ்சாமல் இறை நம்பிக்கை, இறை வழிபாடு, இறை அச்சம் என்கிற இந்த மூன்று விதமான தாரக மந்திரங்களை மனதிலே இருத்தி வாழும் காலத்தில் தர்ம சிந்தனையோடு காமகுரோத லோபமோக மதம் ஆச்சரியத்துக்கு அப்பாற்பட்டு நற்காரியங்களை செய்து வந்தால் அவனுடைய வாழ்நாள் நல்லபடியாகவே கழியும் என்பது புலிப்பாணி சித்தருடைய அருட்கூற்று என்று சொல்லி இன்னும் அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.